Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா onion vadai. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ஆறு எடுத்துருக்குறாங்க. அது நேர்வாக்கில் அரைஞ்சிட்டு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா உதிரி போல் இந்த வெங்காயத்தை எல்லாமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சிங்க ஒரு துண்டு அளவுக்கு ரொம்ப பொடிசாக நறுக்கி எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை நறுக்கி எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு மைதா மாவு, கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக தட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வெந்திருக்கு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற onion vadai ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.
Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவையும் கோதுமை மாவும் வச்சு பணியார ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், வெல்லம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்குறாங்க. கூடவே மூணு ஏலக்காய் எடுத்துருக்குறாங்க. இப்போ நல்லா பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்சதை மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறாங்க, கொஞ்சமாக ஆப்பாச்சோடாவும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு ஒரு முட்டை சேர்த்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல வெல்லம், அதை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒயர் விஸ்கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கட்டிக்கல் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு பால் எடுத்துருக்குறாங்க. பால் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும். லூஸாகவும் இருக்கக்கூடாது, கட்டியமாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தராப்பில் இருக்கணுங்க. இப்போ ஒரு குழிக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ மாவு ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், சூப்பரான ரொம்பவே சாஃப்டான பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவை பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.